இது எல்லாத்துக்கும் இராத குழப்பொண்ணு இருக்குது இப்படி ஒரு ஒரு புற்று சிட்டிக்குள்ள திருப்பூர்லயோ அல்லது கோயம்புத்தூர்லேயோ நம்ம பொள்ளாச்சியிலேயோ உடுமலைலையோ சிட்டிக்குள்ள இப்படி ஒரு புற்று இருந்தால் என்னாகும் கோயில் கோயிலாக்கிருவோம் பார்த்தீங்களா நாகாத்த கோயில் அங்கே ஆயிருக்கும் ஆயிரும் அப்போ இது புற்று கோயில் பாம்பு மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருது ஆனால் பாம்பால இப்படி ஒரு இடத்த ஒரு புற்றை ஒருபோதும் கட்ட முடியாது கரையான்கள் சற்ற ஏற குறைய இருபது கோடி ஆண்டுகளாக இந்த புற்றுகளை கட்டி இப்படியே இருக்கு இருபது கோடி ஆண்டுகளாக இந்த கட்டு தொடங்குது மிக மிக இந்த பார்த்து கூட அமைச்ச முதல் உயிரினம் கரையான் அதாவது ஒரு ஒரு ஆண்டுக்குள்ள நாலு பருவம் மாறுது காற்று நாலு பக்கம் திசையா அடிக்குது ஒளி நாலு பக்கம் வருது மறுகிறவங்க இந்த இது மாதிரியான வச்சுட்டு காற்று உள்ள போறக்கான அந்த ஏற்பாடுதான் ஒரு பக்கம் காற்று உள்ள போகுது இன்னொரு பக்கம் காற்று வெளியே வருது சூரிய ஒளி உள்ள சமமா போகுது சமமா வெளியே வருது ஏன் அந்த வேலை செய்யுதுன்னா உள்ள ஒரு பெரிய தோட்டம் இருக்குது இதுக்குள்ள இது ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் கரையங்கள் சேர்ந்து வாழுது உள்ள ஒரு தோட்டம் வச்சிருக்குது தோட்டத்துல என்ன வேலைன்னா காளான் பயிரிடுற தான் செய்யுது இப்ப இல்ல இருபது கோடி ஆண்டுகள் எப்படி காளான் பயிரிடுதுன்னா இது சீக்கிரமா அந்த புள்ளல நீ பாருங்க இப்ப இந்த இப்போ காஞ்சுடும் புள்ளு காஞ்சுறது இவ்வளவு சோரம் வெட்டுது ஒன்னு ஒன்னுக்கு வெட்டி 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 இழுத்துட்டு போய் அப்படியே பூஞ்சை அடுக்கி வைக்கிது புல்லை கீழே இந்த புல்லு கீழே அடுக்கி வச்சது என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நாள் கிடைச்சி பூஞ்சை அடியுது அந்த புல் பூஞ்சை அதில் காளான் முளைக்குது யாராவது காளானை சாப்பிட்டு தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்து சாப்பிட்டு கொள்ளுகிற ஒரு உயிரினமாகவும் கரையான் இருக்குது இருபது கோடி ஆண்டுகளாக கரையான இருக்குது கரையானை இவ்வளோ பெரிய குட்டு அடுப்பதற்கு மேலேருந்து எதையும் எடுத்துக்கிறது இல்லை கரையான் கீழே இருந்தே அல்ல எடுத்து இந்த எல்லா மண்ணும் கீழேருந்தே எடுத்துருது மேலேருந்து எதுவுமே இது இந்த கரையானை இல்லை இவ்வளோ அழகா எப்போ எங்கெல்லாம் மழை அதிகமாக வருமோ அங்கெல்லாம் குடை மாதிரி நம்ம அமைச்சுக்களை கூட வச்சுருக்கணும் கூட மாதிரி இருக்கிறதுக்கு மழை அதிகமாக வரும் வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல அப்படி கூர்மையாக இருக்கும் ஏன்னா அந்த வெயில் ஒளி பட்டு வெளியே போகிற மாதிரி கூட அமைச்சுக்கணும் இவ்வளவு நேக்கா பார்த்து கட்டுற கரையானுக்கு கண்கள் இல்லை ஐயோ கண்களே இல்லாத கரையாது காலநிலையை சரியாக யூகித்து ஒரு வாழ்விடத்தை கட்டிக்குது நமக்கு ஏராளமான குழப்பம் நிறைய படித்தவங்க கேட்குறாங்க சரி என்னதான் தான் நீங்கள் பேசினாலும் படையப்பா படத்தில் ரஜினி பாம்பு பாம்புத்தில் வீட்டு பாம்பு தானே பிடிக்காது நீங்கள் நினைக்கிற மாதிரி கரையாம இல்லையேங்கிற குழப்பம் நமக்கு இன்னத்து இன்னுமே நமக்கு ஏமாற்றி ஏமாற்றி வச்சுருக்கோம் இதில் இல்லை ஏன்னா ஒரு பாம்பால் இது கட்ட முடியாது அதே மாதிரி தான் ஈசலுக்கு

அப்போ ஈசலுக்கு வந்து ஒரு நாள் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க ஈசலுங்கிறது கரையானுடைய வாலிப பருவம் ஆண் பின் வாலிப பருவம் அப்போ கீழே என்ன ஆகுது கீழ் இருக்கிற இந்த இதில் மக்கள் தொகை அதிகரிக்கிறது கீழே குடியிருப்பு இந்த குடியிருப்பில் மக்கள் தொகை அதிகரிக்கும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா சரி வாலிவுகளெல்லாம் வெளியே போயிடுங்க வாலிப பசங்க பிள்ளையெல்லாம் வெளியே போய் புதிய காலனியை உருவாக்குங்க உள்ள நமக்கு இடம் இல்லை போங்கன்னு சொன்னாங்க அவங்க சரியான காலத்துல பறந்து வெளியே வருவாங்க அப்பதான் அவங்களுக்கு பூரா அந்த அந்த மாதிரி பருவம் சிறகு முளைக்கும் சிறகு முளைச்சதா பறக்க முடியும்னால பறந்து வெளியே வந்து சிறகு எல்லாம் பிறகு அவங்க அமைக்கிற இதே மாதிரி ஒரு புதிய காலமே தான் இன்னொரு வாலிப பருவத்தில் அதுவும் தேனிலவுக்கு வருகிற அவர்களை பார்த்து ஒரு நாள் வாழ்க்கை என்ன சொல்வது எவ்வளவு கேவலமானது கல்யாணமூச்சில் வெளியே போறதுக்கு இதோட முடிஞ்சாலும் சொல்ல முடியுமா வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் அர்த்தம் ஈசல் பறக்கிறது என்றால் அது புதிய வாழ்க்கையே புதிய குடியிருப்பை தொடங்குதுன்னு அர்த்தம் மழை பெய்ஞ்ச காலத்துலேயே வந்துட்டேன் மழை பெஞ்ச உடனே தான் உடனே வருது அடுத்த நாள் மழை பெஞ்சதுக்கு அடுத்த நாள் அந்த மாதிரி நேரத்தில் வருது வருது ஒரு பாம்ப வந்து இதுல பாத்துருக்கலாம் சில பேர் பார்த்திருக்கலாம் பாம்ப என்ன அர்த்தம்னா மெலிஞ்சு போயிருச்சா நேரங்கள்ல சாப்பாடு கிடைக்காம பாம்புகள் மெலிஞ்சு பாம்புக்கு பெரிய உணவு இவ்வளவு தாய் கரையான் இவ்வளவு பெருசா இருக்கு நீங்க புழுன்னு நினைச்சுக்கீங்க அதுதான் கரையா அவங்களுக்கு வேலையை உற்பத்தி செய்வது அந்த பெரிய கரையான் அவ்வளவு கொழுப்பு முழுக்க புரதங்கறனால பாம்பு சாப்பிட்டு வெளியே போயிடும் உடும்பு மேல உட்காந்துருக்கு நிக்காது பாருங்க நீங்க உடும்பு இது மேல உட்காந்துருக்கு எதுக்காக அது வெளிய வந்தா கரையான் சாப்பிடுறது அது அது சாப்பிடும் அதே மாதிரி கரையானுக்கு சாப்பிடுறதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான எறும்பு தண்ணி கூட இதை சாப்பிடும் சாப்பிடும் அது அதிகமா சாப்பிடுறது அது இதுதான் சாப்பிடும் அப்ப இவ்வளவு பேர் சாப்பிட்ட பிறகும் இது இருக்குது கரையான் இருக்குது என்ன இருக்குதுன்னா எவ்வளவு மழை பெஞ்சிருக்கும் எவ்வளவு வெயில் அடிச்சிருக்கும் நம்ம எல்லாம் என்ன எழுதுறோம்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயிலுக்கு பேசுகிறோம் நம் கல்லணை பற்றி அதிகமாக பேசுகிறோம் மாதிரி தஞ்சை பொருளாதார பேசுகிறோம் பேசிக்கிறோம் இப்போ சமீபத்தில் ஒரு கரையான் தொற்று எல்லா எல்லா பெரும் மலைகள் பூகம்பங்கள் மலைகள் பெரும் மலை பெரும் வெயிலில் கடந்து நாலாயிரத்தி அறுநூறு வருஷமும் ஒரு தொற்று

இந்த பூமியில் இருக்கிற எல்லா எறும்புகளையும் கரையானை முடிச்சு ஒரு பெரிய தராசில் போட்டுட்டு நம்மளையெல்லாம் முடிச்ச ஒரு இதில் போட்டால் அது பத்தொம்போது மடங்குச்சு